Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு பயன்படுத்தி குழி பணியாரம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் 90s kids எல்லாருக்குமே வந்து பனங்கிழங்குனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக வந்து கிராமத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பனங்கிழங்கு எப்படி இருக்கும், அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த பனங்கிழங்கை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டிலேயே குழி பணியாரம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்காக 3 பனங்கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அது மேலே இருக்கு இல்லையா, அந்த ப்ரௌன் கலர் வந்து லேயர், அந்த தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து நீக்கிடணும். இப்போ அந்த தோல் எல்லாம் நீக்கிட்ட பிறகும் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி வெள்ளை கலரில் வந்து ஒரு தோல் மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து நம்ம வந்து நீக்கிடணும். நீக்கிட்டோம்னா நல்லா ஷைனிங்கான இந்த பார்ட் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டு சைடும் வந்து கார்னரில் வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே நம்மளால் வந்து குக்கரில் சேர்த்து வேக வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இதை நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலரில் மாதிரி இருக்கிற அந்த பார்ட்டையும் நம்ம எடுத்துடணும். அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் கலர் லேயர் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்கிற இந்த சைடில் வந்து கார்னர்லேயும் நம்ம கட் பண்ணிவிட்டு இது நம்ம அப்படியே எடுத்து குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த பனங்கிழங்கு வந்து வாங்கி ஒரு 1 வீக் ஆகிடுச்சு. அதனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலர் ஆன மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நம்ம இதை செஞ்சிடுறது நல்லது. இப்போ இந்த பனங்கிழங்கு வந்து அந்த மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 விசில் வந்து நம்ம குக்கரில் வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இது நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. பனங்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு நம்ம சாப்பிடணும். வேக வைக்காமல் அரைக்குறையாக நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து வயிறு பிரச்சனையை வந்து வயிற்று வலி இல்லாட்டி லூஸ் மோஷன் மாதிரி ப்ராப்ளத்தை வந்து உண்டாக்கிடும். இந்த பனங்கிழங்கை வந்து வேக வைக்கும்போது அது நல்லா வந்து தண்ணியில் வந்து மூழ்கி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 8-9 விசில் வந்து நம்ம விட்டு எடுத்துக்க போகிறோம். அதனால் அதுக்கேற்றாப்புல நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். உப்பையும் தேவையான அளவுக்கு நம்ம இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 8 விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சில பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 8 விசில்லே வெந்துடும். சிலது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 விசில் வந்து விட வேண்டியிருக்கும். இப்போ அது வேகட்டும். அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 5-6 டேட்ஸு. இதை வந்து நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சிடலாம். இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். இப்போ இந்த குழி பணியாரம் வந்து நம்ம இனிப்பு குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதனால வந்து இனிப்புக்காக நான் வந்து டேட்ஸ் எடுத்திருக்கேன். டேட்ஸுக்கு பதிலாக நம்ம நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து பனங்கிழங்கு வந்து வெந்துருச்சா என்னன்னு சொல்லி செக் பண்ணலாம். நான் வந்து ஒரு 9 விசில் வரைக்கும் விட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இந்த பனங்கிழங்கு வெந்துடுச்சா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஒன்று வந்து கையில் எடுத்து அதை நம்ம உடச்சி பார்த்தோம்னா ஈஸியாக வந்து உடைக்க வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே பனங்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறதுக்கு ஈஸியாக வருது இல்லையா? இந்த மாதிரி இருந்தாலே பனங்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பனங்கிழங்குல வந்து ரெண்டு டைப் ஆஃப் பனங்கிழங்கு வந்து இருக்கும். ஒன்று வந்து மாவு மாதிரியே இருக்கும், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரியே இருக்கும். ஸோ இன்னொன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த நார் மாதிரியே இருக்கும். ஸோ ரெண்டு டைப் ஆஃப் வந்து பனங்கிழங்கு வந்து இருக்குது. இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கத்தியை பயன்படுத்தி நம்ம வந்து இதை சென்டரில் ஒரு கோடு மாதிரி போட்டோம்னா அதுக்காக ரெண்டாக வந்து பிரிக்கிறதுக்கு வரும். இது எதுக்காகனா, இது சென்டரில் வந்து தண்டு பகுதி மாதிரி ஒன்று இருக்கும், நல்லா வெள்ளை கலரில். அந்த தண்டு பகுதி மாதிரி இருக்கிறத நம்ம வந்து நீக்கிடணும். ஏன்னா அது வந்து ரொம்பவே கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த பனங்கிழங்கை வேக வச்சுட்டு இது ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது சென்டரில் இருக்கிற அந்த தண்டு பகுதி மாதிரி இருக்கிற அந்த ஒயிட் கலர் பார்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இப்போ இதில் பாருங்கள், இப்போ நடுவில் வந்து ஒயிட் கலராக இந்த தண்டு மாதிரியே இருக்குது இல்லைங்களா? இதை வந்து ஈஸியாக எடுக்க வரும், கையாலே நம்ம எடுத்துடலாம். இதை வந்து நம்ம நீக்கிடணும். இப்போ வந்து இது ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து நம்ம கையாலே வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடைக்கும் போது நார் வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம வாழைத்தண்டெல்லாம் எப்படி நார் எடுப்போம் அதே மாதிரி தான் இதுக்குமே. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நாராக தான் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ குட்டி குட்டியாக உடைச்சாலுமே இந்த நார் வந்து வந்துட்டே தான் இருக்கும். அதனால இந்த வாழைத்தண்டுக்கு மேலே இருக்குது இல்லையா, அந்த லேயர் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது இல்லையா, ஸோ அதை மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட் லேயர் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி அந்த ஃபஸ்ட் லேயர் மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். இல்லாட்டி நம்ம உடைக்க உடைக்க அது வந்து ஒரு முக்கால்வாசி பாகம் வந்து அந்த நார்லேயே போயிடும். ஸோ சென்டரில் இருக்க அந்த தண்டு பகுதி மட்டும் எடுக்க மறந்துடக்கூடாது. அதை எடுத்துகிட்டு தான் நம்ம சாப்பிடணும். இப்போ சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இதை நம்ம குழி பணியாரெலாம் செஞ்சு சாப்பிட தேவையில்லை. இதை வந்து வேக வச்சு அப்படியே அவங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அதில் வந்து ஸ்வீட்டெல்லாம் சேர்த்து குழி பணியாரம் செய்வோம். ஸோ வந்து அப்படி சாப்பிட்றது சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது கிடையாது. ஸோ அவங்க வந்து இதை சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் இதை வந்து நல்லா கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்டுக்கணும், வேக வைக்காமல் எடுத்துக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பனங்கிழங்கு வந்து இதே மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து நம்ம கையாலே உடச்சி உடச்சி இந்த மேலே இருக்க லேயர் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா, அந்த ஷைனிங்காக ஒரு லேயர் இருக்கும், அதை மட்டும் நம்ம வந்து இந்த நார் பகுதியை வந்து நீக்கிடணும். இப்போ வந்து இந்த மாதிரி உடச்சி எடுக்க தெரியலனா நம்ம கையாலே நம்ம நகத்தால் பார்த்திங்கன்னா இந்த ஓரங்களை கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி எடுத்தோம்னா அழகாக அந்த தோல் வந்து வர ஆரம்பிக்கும். நல்லா வெந்திருந்தால் தான் இது எடுக்கிறதுக்கும் வரும். இதுவுமே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். சும்மா லேசாக நம்ம இந்த நகத்தாலே எடுத்தோம்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நைஃபை பயன்படுத்தி கூட நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கட் பண்ணி கையால் இழுத்தோம்னா நார் வந்து வர ஆரம்பிச்சிரும். மேலே இருக்க நார்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம குழி பணியாரம் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். கையாலே கூட உடச்சிக்கலாம். ஆனால் நம்ம உடைக்க உடைக்க இதுலேருந்து நார் பாட்டுக்கு வந்துட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து கத்தியை வச்சு குட்டி குட்டி பீசஸாக இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கேற்றாப்புல நல்லா ரொம்ப கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நார் மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து ஒரு செட்டு குழி பணியாரம் செஞ்சு பார்த்துட்டேன். ஸோ அது வந்து நல்லா வந்த பிறகு தான் இந்த ரெசிபியை வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காயை வந்து சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பனங்கிழங்கு, அதையுமே சேர்த்துக்கலாம். பனங்கிழங்கு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம டேட்ஸ் ஊற வச்சோம் இல்லையா, அந்த டேட்ஸை வந்து அதுக்குள்ளே இருக்க அந்த விதைகள்லாம் நீக்கிடணும். நீக்கிட்டு அந்த டேட்ஸை வந்து நம்ம இந்த பனங்கிழங்கு தேங்காய் கூட வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். டேட்ஸ் ஏன் ஊற வச்சு சேர்த்துக்கணும்னா சம்டைம்ஸ் அது ஹார்டாக இருக்கும், அது வந்து சேர்ந்து அரைக்கிறதுக்கு வராது, அதனால் ஊற வச்சு சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதை சேர்த்து ஒன்று ரெண்டாக ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் அரைப்பட்டு வந்திருக்கு கொர கொரப்பாக. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இது கூட சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் கப் அரிசி மாவும் ஒரு அரை கப்பு வந்து கோதுமை மாவும் கூட சேர்த்துக்கலாம். இல்லை முழுசுமே கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கோதுமை மாவோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற இந்த பனங்கிழங்கு, இந்த தேங்காய் இதெல்லாம் சேர்த்தா ஒரு கப் அளவுக்கு வரும். அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து நான் இந்த கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து டேட்ஸு சேர்த்துருக்கேன் இனிப்புக்காக. ஸோ வீடியோக்காக வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேட்ஸு தான் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, நாட்டு சர்க்கரை கூட தாராளமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் மட்டும் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நார் நாராக இருக்க மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அந்த கட்டிகள் இல்லாமல், குட்டி குட்டி பீசஸ் இல்லாமல் எவ்வளோ வந்து ஃபைனாக இதை அரைச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் குழந்தைங்க வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாட்டி இதில் நார் நாராக இருந்ததுன்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்போ அரைச்சி எடுத்து வந்தாச்சு. ஸ்டவ்வில் வந்து ஒரு குழி பணியார சட்டி வச்சுருக்கேன். இது நல்லா சூடான பிறகு இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நம்ம எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கும் போது இதோட அந்த டேஸ்ட் வந்து குழி பணியாரம் சாப்பிட்றப்ப இன்னுமே ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்திருக்கோம் இல்லையா, இந்த குழி பணியாரம் மாவு, பனங்கிழங்கு குழி பணியாரம் மாவு. இது எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் வந்து நார் நாராக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது வந்து பனங்கிழங்கோட தன்மையே பார்த்திங்கன்னா நார் நாராக இருக்குது தான். நார் சத்து ரொம்ப அதிகமானது. ஸோ அது கிட்டத்தட்ட வாழைத்தண்டு மாதிரியே தான். வாழைத்தண்டு நம்ம என்ன தான் அரைச்சாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து அந்த நார் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா குழி பணியாரம் செஞ்சு கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலுமே அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக பொடுசாக நார் இருக்க மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு அந்த நார் இருக்கிறது பிடிக்கல, சின்ன பசங்க, நான் குழந்தைன்னு சொல்கிறது நல்லா கொஞ்சம் ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அவங்களுக்கு வந்து அந்த நார் நாராக இருக்கிறது வந்து சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பனங்கிழங்கை மட்டும் தனியாக கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம ஜூஸ் வடிகட்டுவோம் இல்லையா, அந்த வடிகட்டி அதில் சேர்த்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தோம்னா கொஞ்சம் இந்த நாரெல்லாம் அதில் மேலாக்க வந்து தங்கிடும். ஸோ வந்து அடியில் வந்து நமக்கு அந்த பல்ப் மட்டும் தனியாக வந்து வரும். அதை மட்டும் நம்ம எடுத்து இந்த மாதிரி குழி பணியாரம் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அதில் வந்து நார் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்குமே இதை வந்து இந்த மாதிரி நாரோட சாப்பிட பிடிக்கல அப்படின்னா பனங்கிழங்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஜூஸர் வடிகட்டி, ஏன் ஜூஸர் வடிகட்டின்னு சொல்கிறேன்னா அதில் வந்து அந்த ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பல்ப்பு மாதிரி இருக்க பகுதி வந்து நல்லா ஈஸியாக கொஞ்சம் இறங்கி வரும். நார்மலாக நம்ம டீ வடிகட்டி அதிலலாம் வந்து வடிகட்டினோம்னா வேலைக்கு ஆகாது. ஸோ கொஞ்சம் வந்து அந்த ஹோல்ஸ் பெருசாக இருக்க மாதிரியான அந்த ஜூஸர் வடிகட்டியில் வந்து நம்ம வடிகட்டினோம்னா இந்த மேலாக்கா இந்த நார் எல்லாமே நின்றுடும். ஸோ நம்ம அந்த அடியில் வர அந்த பல்ப்பு மட்டும் எடுத்து இதே மாதிரி கோதுமை மாவு இல்லை அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி தேங்காய் சேர்த்து நம்ம வந்து சூப்பராக குழிப்பணியாரம் வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி இந்த குழிப்பணியாரம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். நான் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இது வந்து நல்லாவே வெந்துருச்சு. நல்லா அந்த ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. அதனால் குழிப்பணியார சட்டியை வந்து அந்த ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அதே மாதிரி இதை நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா பனங்கிழங்கு வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம். ஸோ டீப் ஃப்ரை பண்ணும்போது அதில் இருக்க மொத்த சத்துமே போயிடும். இதுவே குழி பணியாரம்னா நம்ம ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துருவோம். அது எண்ணெயிலையும் வேக வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா ஜஸ்ட் நம்ம ஒரு 1 ட்ராப் 2 ட்ராப் வந்து நம்ம இந்த நெய் சேர்த்துக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அதோட சத்து வந்து மேக்ஸிமம் போகாமல் இருக்கும். ஸோ என்ன எப்படி இருந்தாலுமே பனங்கிழங்கை வேக வச்சு அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் குழி பணியாரமாக இல்லாட்டி இதையே பேன் கேக் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டியது வந்து பனங்கிழங்கு வந்து குளிர்ச்சி தன்மை கொடுக்கும் நம்மளோட உடம்புக்கு. ஸோ வந்து இந்த குளிர்காலங்களில் அந்த மாதிரிலாம் இதை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஆஃப்டர்நூன் டைமில் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த வீசிங் ப்ராப்ளம், இந்த கோல்டு இஷ்யூஸ்லாம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம், கொடுக்க தேவையில்லை. நம்மளுக்குமே வந்து கோல்டு இஷ்யூஸ்லாம் இருக்குன்னா நம்ம வந்து எடுத்துக்க தேவையில்லை. ஸோ கொஞ்சமாக ஆஃப்டர்நூன் டைமில் கோல்டு இல்லாதப்ப நம்ம வந்து இதில் சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ஏராளமான சத்துக்களுமே இருக்குது. அதே சமயம் இது எல்லாமே நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். நல்லா வேக வச்சுக்கணும். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இதில் எதுவும் சர்க்கரை அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி சாப்பிடக்கூடாது. வெறுமனே கிழங்கு மட்டும்தான் சாப்பிடணும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக வந்து சாப்பிடக்கூடாது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து உடம்பு குளிர்ச்சியான உடம்புனா கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த பனங்கிழங்கு குழி பணியாரத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.